தமிழ்நாட்டுல ஜூன் மாதம் வந்துட்டாலே விவசாயிகளுக்கு ஒரு விதமான உற்சாகமும் எதிர்பார்ப்பும் பிறந்துவிடுமே. காரணம் என்ன தெரியுமா? வணக்கம் விவசாய நண்பர்களே. சிங்கார தமிழ்நாட்டுல ஜூன் மாதம் தொடங்கிவிட்டது. இந்த மாதம் நம் விவசாயத்திற்கு ரொம்பவே முக்கியமான காலம். தென்மேற்கு பருவமழை இந்த சமயத்துல தான் மெல்ல மெல்ல துவங்கும். சில சமயம் நல்ல கனமழையாகவும் இருக்கும், சில சமயம் சாரலாகவும் இருக்கும். வெப்பநிலை பொதுவாக மத்தியான நேரங்கள்ல சற்று அதிகமாக இருந்தாலும் மாலை மற்றும் காலை வேளைகளில குளிர்ந்த காற்றும் சில இடங்கள்ல மழைத்தூறலும் இருக்கும். இந்த ஜூன் மாதம் அடுத்த சில மாதங்களுக்கான நம் விவசாய வேலைகளுக்கு அஸ்திவாரம் போடும் காலம். மண்ணும் வானமும் புதுப்பிக்கப்பட்டு புதிய பயிர்களை தாங்குவதற்கு தயாராகும் இந்த நேரத்திலே நாம் எதை பயிரிட்டால் நல்ல மகசூல் எடுக்கலாம் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். தமிழ்நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் மண்வளம் சற்று மாறுபட்டாலும் ஜூன் மாத தட்பவெப்பநிலை பொதுவாக இந்த பயிர்களுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். முதல்ல நாம் பார்க்க போகும் பயிர் மக்காச்சோளம். மக்காச்சோளம் தமிழ்நாட்டுல நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு பயிர். ஜூன் மாத ஆரம்பத்துல நல்ல மண்ணை தயார் செய்து சரியான இடைவெளியில விதைத்து விட்டால் பருவமழையை பயன்படுத்தி செழிப்பாக வளரும். இதற்கு மிதமான மழை போதுமானது. அதிகமான மழை பெய்தால நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மக்காச்சோளம் சாகுபடிக்கு நல்ல வடிகால் வசதி கொண்ட மண் மிகவும் அவசியம். இது கால்நடை தீவனத்திற்கும் மனித உணவுக்கும் பயன்படுகிறது. சந்தை வாய்ப்பும் அதிகம். அடுத்ததாக கம்பு. கம்பு ஒரு வறட்சியை தாங்கக்கூடிய அற்புதமான சிறுதானிய பயிர். ஜூன் மாதத்துல நிலம் சற்று வறண்டிருந்தாலும் முதல் மழைக்கே விதைத்து விடலாம். இது குறைந்த நீரிலும் வளரக்கூடியது என்பதால் பருவமழை குறைவாக இருந்தாலும் சமாளித்துவிடும். கம்பு சாகுபடிக்கு அதிக பராமரிப்பு தேவையில்லை. மண்ணின் வளம் ஓரளவு இருந்தாலும் போதும். இது நமது பாரம்பரியமான உணவுப் பயிர். உடலுக்கு ஆரோக்கியமானதும் கூட. குறைந்த முதலீட்டிலே நல்ல லாபம் தரக்கூடிய பயிர் இது. மூணாவது பயிர் கேழ்வரகு. கேழ்வரகும் ஒரு வறட்சியை தாங்கும் சிறுதானியம்தான். ஆனால் கம்பை விட சற்று அதிக சத்துக்களை கொண்டது. ஜூன் மாதத்தில் விதைக்க இதுவும் ஏற்ற பயிர். குறிப்பாக மண்வளம் சற்று குறைவாக இருக்கும் இடங்களில் கூட கேழ்வரகை பயிரிடலாம். இதற்கு மிதமான வெப்பநிலை மற்றும் போதுமான சூரிய ஒளி தேவை. கேழ்வரகு மாவாக அரைத்து பலவிதமான உணவுகள் செய்யப்படுகிறது. இதுவும் சந்தையில நல்ல விலை போகும் ஒரு பயிர். நான்காவதாக நிலக்கடலை. ஆச்சரியமாக இருக்குதா? நிலக்கடலைக்கு நீர் அதிகம் தேவைப்படும் என நினைப்போம். ஆனால் ஜூன் மாதத்துல பெய்யும் முதல் மழையை பயன்படுத்தி நிலக்கடலை விதைக்கும் பழக்கம் பல இடங்களில் உண்டு. மண்ணை நல்லா பண்படுத்தி சரியான முறையில விதைத்து ஆரம்பத்துல பருவமழையை நம்பி பயிரிட்டால் பின்வரும் மாதங்களில தேவைக்கேற்ப பாசனம் செய்யலாம். நிலக்கடலைக்கு நல்ல காற்றோட்டமான மண் தேவை. நீர் தேங்கினால் செடிகள் பாதிக்கப்படும். எனவே வடிகால் வசதி மிக முக்கியம். சரியான நேரத்தில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை மேற்கொண்டால் நல்ல மகசூல் எடுக்கலாம். நிலக்கடலை நமது முக்கியமான எண்ணெய் வித்து பயிர். சந்தையில் எப்போதும் தேவை இருக்கும். கடைசியா பயறு வகைகள். பாசிப்பயிறு, உளுந்து போன்ற பயிறு வகைகளை ஜூன் மாதத்துல பரவலாக விதைக்கலாம். இவை குறைந்த கால அளவிலேயே அறுவடைக்கு வந்துவிடும். மேலும் நிலத்தின் வளத்தை அதிகரிக்கவும் பயறு வகைகள் உதவும்.
இவை வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தி மண் வளத்தை மேம்படுத்தும். அடுத்த சாகுபடிக்கு நிலத்தை தயார் செய்யவும் இது உதவும். பயறு வகைகளுக்கு மிதமான மழையும் நல்ல சூரிய ஒளியும் தேவை. அதிக நீர் தேங்குவதை தவிர்க்க வேண்டும். இடைப்பயிராகவும் தனிப்பயிராகவும் பயறு வகைகளை பயிரிடலாம். இதுக்கு நல்ல சந்தை வாய்ப்பு உண்டு. இந்த ஜூன் மாத பயிர்களுக்கு மண் தயாரிப்பு மிக முக்கியம். முதல் மழைக்கு முன்னதாகவே நிலத்தை உழுது மண்ணை காற்றாட விடுவது நல்லது. மண்ணில் களைகள் இல்லாமல் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தை அடி உரமாக இடலாம். இது பயிர் வளர்ச்சிக்கு மிகவும் உதவும். பாசனத்தை பொறுத்தவரை ஜூன் மாதத்துல பருவமழை மெதுவாக தொடங்குவதாலே ஆரம்பத்துல மண்ணில் உள்ள ஈரப்பதத்தை பயன்படுத்தி பயிர்கள் வளரும். மழை குறைவாக இருந்தால் வாய்க்கால் பாசனம் அல்லது தெளிப்பு நீர் பாசனம் மூலம் ஈரப்பதத்தை பராமரிக்கலாம். அதிக மழை பெய்தால் வயலில் நீர் தேங்காமல் வடிகால் அமைப்பது மிக அவசியம். நீர் தேங்கினால் பயிரின் வேர்கள் அழுகிவிடும் ஆபத்து உண்டு. தமிழ்நாட்டில் ஜூன் மாதத்திலே நேரடியாக பெரிய விவசாய விழாக்கள் இல்லாவிட்டாலும் பல கிராமங்களில் மழையை பாராட்டி நிலத்தை வணங்கி விதை விதைக்கும் சிறிய அளவிலான சடங்குகள் இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இது விவசாயத்தின் மீதும் இயற்கையின் மீதும் நமது முன்னோர்கள் வைத்திருந்த மரியாதையை காட்டுகிறது. மேலும் பக்கத்து விவசாயிகளுடன் சேர்ந்து உழவு வேலைகளை செய்யும் பழக்கமும் இந்த மழைக்கால தொடக்கத்தில் இருக்கும். மழைக்காலத்துல மகசூலை அதிகரிக்க சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும். சரியான பயிருக்கும் பயிருக்கும் தேவையான இடைவெளியை பராமரிப்பது முக்கியம். இதனால ஒவ்வொரு செடிக்கும் தேவையான சூரிய ஒளி, நீர், உண் மற்றும் சத்துக்கள் கிடைக்கும். களை முகாமைத்துவம் மிக அவசியம். மழைக்காலத்துல களைகள் வேகமாக வளரும். சரியான நேரத்துல களை எடுத்தால்தான் பயிருக்கு தேவையான சத்துக்கள் வீணாகாமல் இருக்கும். பூச்சி மற்றும் நோய் தாக்குதலும் மழைக்காலத்தில் அதிகமாக இருக்கும். இரசாயன பூச்சிக்கொல்லிகளை அதிகம் பயன்படுத்தாமல் வேப்பங்கரையான், பஞ்சகவ்யம் போன்ற இயற்கை முறைகளை பயன்படுத்துவது மண்ணுக்கும் நமது ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பூச்சிகளை கவர்ந்து அழிக்க மஞ்சள் அட்டை, இனக்கவர்ச்சி பொறிகள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். நிலத்தின் ஈரப்பதத்தை எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதிக ஈரப்பதம் அல்லது அதிக வறட்சி இரண்டுமே பயிரின் வளர்ச்சியை பாதிக்கும். பயிர் சுழற்சி முறையை கடைபிடிப்பது மண்ணின் வளத்தை காக்க உதவும். ஒரே பயிரை மீண்டும் மீண்டும் பயிரிடாமல் மாறி மாறி பயிரிடுவது நல்லது. குறிப்பாக பயிர் வகைகளை சாகுபடி சுழற்சியில் சேர்ப்பது மண்ணுக்கு நன்மை தரும். நிலைத்த மற்றும் இயற்கை விவசாய முறைகளை முடிந்தவரை பின்பற்றுவது நீண்ட காலத்துக்கு மண்ணினின் வளத்தை பாதுகாக்கும். இது நமது எதிர்கால சந்ததியினருக்கும் ஆரோக்கியமான உணவை உறுதி செய்யும். ஜூன் மாதம் என்பது புதிய தொடக்கங்களின் மாதம். இந்த மாதம் நாம் சரியான திட்டமிடலுடன் மண்ணையும் மழையையும் மதித்து பயிரிட்டால் நிச்சயம் நல்ல அறுவடையை பெற முடியும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். Syncu Farm-இல் இது போன்ற பல பயனுள்ள விவசாய தகவல்களை தொடர்ந்து உங்களுக்காக வழங்கி வருகிறோம். இந்த ஜூன் மாத வழிகாட்டியில உங்களுக்கு மிகவும் பிடித்தமான பகுதி எது? அல்லது இந்த மாதம் நீங்கள் என்ன பயிரிட திட்டமிட்டுள்ளீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள விவசாய தகவல்களை பெற Syncu Farm-ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.